இல்லை annachi, உனக்கு இந்த வருஷம் ஜான் ஜெனிஃபர் ரெண்டு பேருமே நீ நல்லா வேலை செஞ்சேன்னு தரமான ஃபீட்பேக் கொடுத்துட்டானோடே.
Thanks thanks பெரிய annachi. அப்போ இந்த வருஷம் எனக்கு சீனியர் manager ப்ரமோஷன் கன்ஃபார்ம்னு சொல்லுங்க.
ஏ அது இல்லடே, எனக்கு மேலே இருக்க பெரிய அக்கா நீ வந்து Visibility இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லுதாங்கடே.
எனக்கு Visibility ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. அன்னைக்கு கூட நான் 5ஆம் மாடியிலேருந்து பார்த்து கீழே பச்சை சேலை கட்டிட்டு நடந்து போகிறது ஹெச்ஆர் வேதவழி தான் கரெக்டாக சொன்னோம்ல. மற்றவனும் விசிபிலிட்டிக்கு பிரச்சனைனா அவனும் தான் கண்டாக்டர் பார்த்து போகிற ஆப்ரேஷன் ஏதாட்டும் பண்ணிக்கணும்.
ஏன் அந்த Visibility இல்லடே, நீ கம்பெனியில் இருக்காங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியணும். அம்மா
நான் இருக்கம்னு தெரியணுமா? அப்போ ஒன்று பண்ணுது, அந்த சேரை உருட்டிட்டு போய் வாசலை மறித்து நட்ட நடுவில் போட்டு பப்பரப்பான்னு உக்காந்துட்டோம்னா போகிற வரவங்களுக்குலாம் நல்லா தெரியும். என்ன பெரிய annachi?
இல்லை annachi, அப்படி இல்லடே, நீ இருக்கங்கிறது நீ செய்த ஒரு செயலால் எல்லாருக்கும் தெரியணும், விளங்குதா?
நான் செய்த செயலாலையா? அப்போ ஒன்று பண்ணுதேன், இந்த வேட்டியை கலத்திட்டு சட்டியோட கம்பெனியை 4 ரவுண்டு அடிச்சோம்னு வச்சுக்கிடுங்க, எல்லாம் உத்து உத்து பார்ப்போம், நல்லா தெரிஞ்சிருங்க. கலத்திட்டு போகிறேன்.
இல்லை annachi, சும்மா இருடே, Visibility ஒரு பிரச்சனையே இல்லை, உட்காரு உட்காரு.
அப்படி வாங்க வலிக்கு.
ஆனா.
ஆனா.